வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். காலையிலே வந்து நான் கொடி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் கொடி, இந்திய தேசிய கொடி. நானும் நாட்டுக்கு வந்து தேசப்பற்று உள்ளவேங்கிறத நிரூபிக்கிறதுக்காக கொடி. அது போக வந்து இந்த 2-3 இடத்துல என்னை கொடியேற்ற சொன்னாங்க. போய் கொடியேற்றிட்டு அவங்க கொடுத்த கொடியெலாம் வாங்கிட்டு ஸ்வீட்ஸ் மக்களுக்கு ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்து சுதந்திர தினத்தை வந்து சிறப்பாக 2-3 இடத்துல பள்ளிக்கூடத்தில் கூப்பிட்டாங்க. கொடியேற்றிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சமாச்சாரம், சந்தோஷமான விஷயம், எனக்கு இன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. அதாவது நீங்கள் யார் வந்து எதுக்காக இந்த வேலையை பண்ணீங்க என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நல்லது பண்ணியிருக்கீங்க. நேற்று படத்துக்கு போனது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் முத்துப்பாண்டி கூட தான் படத்துக்கு போனேன். அப்புறம் என்னுடைய நண்பர்கள் ஒரு 20 பேர் வந்தாங்க. எல்லாரும் கூட சேர்ந்து தான் நான் சினிமாவுக்கு போனேன். உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது சூர்யாவும் நம்பிக்கையோடு அனுப்பி வச்சா நானும் போனேன், வந்தேன், எல்லாம் தெரியும். ஆனால் தேவையில்லாமல் நைட்டு லைவில் வந்து என்னை பற்றி கொளுத்தி போட்டு, நீ வந்து முத்துப்பாண்டி கூட படத்துக்கு போகல, நீ வந்து சுமி கூட தான் படத்துக்கு போன, சுமி கூட சேர்ந்து படத்துக்கு போய் பிரியாணி வாங்கிலாம் சாப்பிட்டுட்டு உன்னைய மாத்திரம் வீடியோவில் காட்டாமல் அவங்க 4 பேரையும் காட்டி வீடியோ எடுத்ததே நீ தான் அப்படின்னு சொல்லி சில பேர் கொளுத்தி போட்டீங்க. தேவையில்லாமல் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இப்போ நான் வீட்டில் இருந்து கோவிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, பைக்கெட்டில் எனக்கு தேவையான சாமான்களை பூரா நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இந்த பாருங்க, நான் உண்மையிலே எங்கே இருங்க பொய் பேசலை. என் பப்புவுக்கு கிரேவி பார்த்தீங்களா, கிரேவி பாக்கெட்டு. அது போக இந்த தண்ணி குடிக்கிற கப்பு பார்த்துக்கோங்க. அது போக கிளாஸு, தண்ணி குடிக்க கிளாஸு. அதுக்கப்புறம் தட்டு, பப்புக்கு சோறு வைக்கிறதுக்கு தட்டு. எதுக்கு காட்டுறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நான் வந்து உண்மையிலே வந்து வீடை வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறேன். எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இனிமேல் குடியிருக்க போகிறேன். அதுக்காக தான் இவ்வளோத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, இன்னொரு ஃபோனு, இது என் ஃபோனு தான், அதனால் இதையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். ஆக மொத்தத்தில் இது போக எனக்கு இந்த தலை தோட்டுறதுக்கு இங்கே துண்டு இருக்குது. நேற்று அவள் வாங்கி கொடுத்த துண்டு தான், இருக்கட்டும் பரவாயில்ல துண்டு. இந்த அது போக இந்த சட்டை வேணுமா, இந்த சட்டை கிடக்கு. அது போக துண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த வீட்டில் எனக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. ஸோ நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன். இனிமேல் அவள் கூட நான் சேர போகிறதும் கிடையாது. அவளை விட்டு விலகி வந்துட்டேன் அப்படி வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, சத்தியப்படி சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன். நேற்று நான் படத்துக்கு போனது என் ஃப்ரெண்ட்ஸு கூட. நான் செல்ஃபி எடுக்கலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க விருப்பப்படலை. ஏன்னா முத்துப்பாண்டியை வந்துக்கிட்டு தேவையில்லாமல் வானவில் குரூப்பு, நீ சிக்காவும் வந்து அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறதுனால நேற்று அவர் தான் சொன்னார், வேணாம் பாய், செல்ஃபிலாம் இது செல்ஃபிலாம் எடுக்க வேணாம், நம்ம வந்து எப்பயும் போல் படத்தை பார்த்துட்டு மாத்திரம் போவோம். இதுக்கு முதல்ல நாங்கள் செல்ஃபி எடுத்து வீடியோலாம் போட்டிருக்கோமே, உங்களுக்கே தெரியும். செல்ஃபி எடுக்காததுக்கு காரணம், எல்லாரும் சேர்ந்து உட்காந்து வீடியோ எடுத்து போடாததுக்கு காரணம், அவங்கள அவரை தப்பாக பேசுகிறாங்க மீடியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு. நானும் அவரும் போட்டேன்னு வைங்களேன், முத்துப்பாண்டி போட்டாவை போட்டோன்னா வானவில் குறுப்பும்பிங்க, அப்புறம் அவர்கிட்ட போய்கிட்டு வந்துக்கிட்டு அவர் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் அவரை வந்து தேவையில்லாமல் பல தகாத வார்த்தைகளை பேசுவீங்க. அதுக்காகத்தான் நான் நேற்று செல்ஃபியும் எடுக்கலை, அவர் கூட சேர்ந்து வீடியோவும் எடுத்து போடலை, ஸ்க்ரீனை மாத்திரம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டேன். நீங்களும் பார்த்தீங்க. இதில் என்ன தப்பு? சுமி கூட தான் நீ வீடியோ படத்துக்கு போன, நீ பிரியாணி சாப்பிட்ட, அவ அங்கேருந்து கிளம்பி தேட்டருக்கு வந்துட்டா, நீ இங்கேருந்து கிளம்பி தேட்டருக்கு போயிட்ட, ரெண்டு பேருமே சேர்ந்து ஓப்பனிங் ஷோ போய் பார்த்துருக்கீங்க. அப்போ முத பொண்டாட்டிக்கு உண்டான மரியாதையை நீ முழுசாக கொடுத்துட்ட. என்னைய வந்து என்ன இருந்தாலும் உனக்கு கூத்தியா வப்பாட்டி அப்படிங்கிற பேரை தான் எனக்கு நீ கொடுத்துருக்க. இதனால எனக்கும் உனக்கும் இனிமேல் ஒத்து வராது. என்னைக்கு நீ பொய் சொல்லிட்டு படத்துக்கு போனியோ இனி உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒதுங்கினா. காலையில் நான் ரொம்ப பேசி பேசி பார்த்தேன், எப்பா வேணாம், இது அடுத்தவன் சொல்கிறத கேட்காத, என்னைய நம்பு. ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு தப்பு பண்ணேன்னா ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டு சிரிச்சிருவேன். அதே பண்ணாத தப்பை என் மேலே திணிச்சா நீ தான் பண்ணுன, நீ போய் பார்த்த அப்படின்னு சொன்னா நான் ஒரே வார்த்தை என்ன சொன்னேன், நான் கடைசி வரைக்கும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் லாஸ்ட்டாக இப்போ நான் அப்படி தான் போனால் என்ன, என் வீட்டோட என் மனைவி கூட சேர்ந்து தான் நான் படத்துக்கு போனேன், இதனால் உனக்கு எங்கே ஆத்திரம்? நான் போனது நான் போகவே இல்லை, அப்படியே போனாலும் என்ன தப்பு? என் பிள்ளை கூட தானே போனேன், என் சம்பந்தக்காரமா கூட தானே போனேன், பிரியாணி என்ன வேற ரோட்டில் போகிறவங்களுக்கா வாங்கி கொடுத்தேன், என் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்தேன். என் மச்சான் வந்து என் மகன் பிரச்சனையில் இருக்கும்போது வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டவர், அதனால அவரையும் கூப்பிட்டேன், என் தங்கச்சியும் கூப்பிட்டேன். ஆக எல்லாருமே வந்து குடும்பமாக தான் போனோம். இப்போ என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்டேன். அப்போ நீயே ஒத்துக்கிறியா, படத்துக்கு போனது நீதாங்கிறத ஒத்துக்கிறியா? இனிமே உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது, நீ கிளம்பு. நான் அவ்வளோ தூரம் உனக்கு படித்து படித்து சொல்லியும் அவள் சுகையிலுங்கிறவனை தான் லவ் பண்ணுறா, புஜ்ஜு குட்டி செல்லக்குட்டிங்கிறா, அப்படியே வீடியோவில் வந்து அவன் சொன்னாதான் புர்கா போடுவாளாம், பர்தா போடுவாளாம், எங்கே போனாலும் இனிமே வந்து அவர் கேட்காம அனுமதி கிடையாதான். அதே மாதிரி வீட்டு மாடியில் உனக்கு இருக்கிறதுக்கு அவர் தான் அனுமதி கொடுத்து நீ இருக்கணுமா? இவ்வளவு தூரம் உன்னைய வந்து பாடா படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கா. நான் உனக்காகவே விசுவாசமா அந்த வீட்டில் இருக்கிறவள இன்னைக்கு சாயங்கால படத்துக்கு போறேன்னு. சரி அப்ப இன்னொன்னு கேட்டா, அப்ப டிக்கெட்டை காட்டுண்டா, படத்துக்கு போனதுக்கு டிக்கெட்டை காட்டு. நான் என்ன சொன்னேன், ஏன்னா சந்தேகம்னு வந்துட்டா நம்ம தீர்த்து வைக்கணும். ஒரே வார்த்தையில எப்பா டிக்கெட்டு மொத்தமாக 20 டிக்கெட் எடுத்தாங்க, ஒரே ஆள் கையில தான் இருந்துச்சு. முத்துப்பாண்டி தான் எல்லா டிக்கெட்டையும் வந்து கொடுத்து வரிசையாக 19 பேரை எண்ணி உள்ள அனுப்பிட்டு 20வது ஆளாக அவர் வந்தார். ஸோ வந்து டிக்கெட் வந்து என்கிட்ட இல்லை, அவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னதுக்கு அப்போ அதை ஸ்கேன் பண்ணி காட்ட சொல்லு அப்படின்டா. சரி ஸ்கேன் பண்ணி காட்டுறதுக்கு அவருக்கு நான் ஃபோனை போட்டேன். ஜி இந்த மாதிரி வீட்டில் ஒரு பிரச்சனையா இருக்கு, படத்துக்கே நான் உங்க கூட தான் வரலன்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டு இருக்கா, இதை என்னன்னு சொல்லி நீங்க கேளுங்க ஜி, நீங்க நம்ம எல்லாரும் தானே ஒன்றா போனோம், நீங்க எதுவும் செல்ஃபி எடுத்தீங்களா ஜின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் நானும் எடுக்கலைங்க, எதுக்குங்க நம்ம படத்துக்கு போனோம், தேட்டருக்குள்ள போறதுக்கே 5 நிமிஷத்துக்கு முன்னால தான் உள்ள போனோம், போய் உட்காந்த உடனே படம் போட்டாங்க, அப்ப செல்ஃபி எடுக்க வேண்டியதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு ஜி அப்படின்ட்டாரு. சரிங்க ஜி, இந்த படத்துக்கு போன டிக்கெட் இருக்கும்ல ஜி, அதையாவது ஸ்கேன் பண்ணி எனக்கு போட்டு விடுங்க அப்படின்றதுக்கு, இல்லை ஜி டிக்கெட் அங்கேயே கிழிச்சு கொடுத்தாங்க, படம் பார்த்து முடிஞ்சோடனே அப்படியே கீழே ரோட்ல போட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. இவ்வளோத்துக்கும் ஃபோனில் ஓப்பன் ஸ்பீக்கர்ல தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் தனியாகவும் சூர்யா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, எங்கள் கூட தான் படத்துக்கு வந்தார், நான் வேணா கான்காலில் வேணா ஒரு 2 பேரும் எடுக்கிறேன், அவங்கள்ட்ட கேளுங்கிறாரு. நம்பவே மாட்டேங்கிறார். ஒன்று டிக்கெட்டை காட்டுங்க, இல்லையா நீங்கள் படத்துக்கே போகல, அவர் பொண்டாட்டி கூட தான் போயிருக்காரு, உண்மையை சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் சும்மா சிரிச்சுக்கிட்டு, என்னங்க நீங்கள் இதுக்கெல்லாம் போய் அப்படின்னோடனே அப்போ நீங்கள் சிரிக்கிறீங்க, அப்போ நீங்கள் பொய் பேசுறீங்க, அப்போ உங்கள் கூட அவர் படத்துக்கு வரல, அப்போ என்னை எல்லாரும் சேர்ந்து முட்டாளாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பி அவரையும் 2 வார்த்தை திட்டி விட்டான். அதனால நான் கோவப்பட்டு என்னைய திட்டினா நான் பொறுத்துக்கிருவேன், நான் நண்பனுக்காக உயிரையே கொடுக்குறவன். அப்படி உள்ளவன்ட்ட ஏன் முன்னால அவரையே வச்சுக்கிட்டு கான்காலில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, எல்லாரும் முன்னாலேயே வச்சுக்கிட்டு அவரை வந்து வேற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டான் ஒரு கோவத்துல. அதோட அவர் போனை கட் பண்ணிட்டாரு. எனக்கு அங்கேயே எனக்கு சரியான ஆத்திரம், 2 அடி ஓங்கி சப்பு சப்புன்னு 2 அறை அரைஞ்சிட்டு இனிமே உன் பழக்க வழக்கமே வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்புவையும் கூட்டிட்டு நான் வந்துட்டேன். என்ன வாழ்க்கடா இது? இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு பேசாம ஒரு பாட்டில் வாங்கி கொடுங்கடா, ஏதாவது நான் கூட பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலப்பட்ட வாழ்க்கைடா. இந்த வாழ்க்கை நான் வாழணுமா? எவ்வளவு தூரம் நானும் இப்ப அவ்வளவு தூரம் பிரச்சனை. ஒரு நிமிஷம் இருங்க. என்ன பப்பு, கதவே திறக்கல, எப்படி நீ கதவை திறந்துட்டு வந்த?
கதவு என்ன அதுல அப்படியே அப்படியே பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கியா? அததான் ஒரு தள்ளு தட்டினாலே வந்துடும்ல.
எதுக்கு இப்ப நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம வந்த?
அங்க சண்டை போட்டு இங்க வந்தா இங்க வர மாட்டேனா? அதுன்னு சொல்லிட்டு வரணும். நீ பாட்டுக்கு சண்டை போட கூட கடைக்கு போயிட்டு வரட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
நான் தான் வண்டி எடுத்துட்டு வந்தேன்னா நீ எப்படி வந்த அங்கிருந்து?
ஆட்டோட வந்தேன்.
எதுக்கு ஆட்டோல வர்ற?
அப்புறம் இதுல வரணும்.
ஏன்னா வீடியோ போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ண வேண்டியது நான் என்னன்னு சொல்லி கேட்டு நான் வருவேன்ல. எதுக்கு இப்ப தேவையில்லாம வர்ற?
நீ கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லியா?
என்ன கேட்ட கேள்வி?
யார் கூட படத்துக்கு போனேன்? நான் நேத்துல இருந்து உடம்பு முடியாதோட நைட்டு படுத்துட்டேன். பார்த்தா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணா பூராவே மெசேஜ் அனுப்பிருக்கீங்க. நீ போட்ட லைவ. அப்ப நீ யார் கூட போனேன்னு கேட்டா நீ நல்லா யோக்கியவனா இருந்தா நீ டிக்கெட்டை காமிக்க வேண்டியதானே? சொல்லு, எதுக்கு நீ டிக்கெட்டை காட்டாம?
டிக்கெட்டு காட்டுறதுன்னா டிக்கெட்டை தான் அங்கேயே தேட்டர்லயே போட்டுட்டு வந்துட்டா வந்தாச்சுல, அப்புறம் எப்படி டிக்கெட் இருக்கும்?
நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ள பஸ் டிக்கெட்டே பத்திரப்படுத்தி வைக்கிறவன் நேத்து போன சினிமா டிக்கெட் மட்டும் நீ அங்கேயே போட்டு வந்துட்ட.
டிக்கெட்டு நானா போய் எடுத்தேன், உனக்கே தெரியுங்களா? அவர் தானே முத்துப்பாண்டி தானே எல்லா டிக்கெட்டும் எடுத்தாரு.
சரி, வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்லு.
எங்க வாட்ஸ்அப்ல?
அந்த 20 டிக்கெட் இருக்குதுல்ல.
ஏய் படத்துக்கு போனா தேட்டர்ல கதவை சாத்தும் போது வெளியே ஆள் இருக்கு உள்ளவ. படத்துக்கு போனா தியேட்டர்ல ஆள் இருக்கும். சரி ரைட்டு பார்க்கணும், படம் பார்த்து முடிஞ்சோடனே டிக்கெட்டை கீழே போட்டு தானே வருவான். இப்ப நான் வர்றதுக்குள்ள இப்ப உனக்கு எதுக்கு அவ்வளவு அவசரம்?
சரி, அந்த ரெண்டு பேரும் மத்தவங்க கூட எல்லாம் போட்டோ எடுப்பீங்க.
ஆமா,
இவன் கூட மட்டும் எதுக்கு, முத்துப்பாண்டி கூட மட்டும் எதுக்கு நீ போட்டோ எடுக்கல?
யாரு கூட?
முத்துப்பாண்டி கூட
முத்துப்பாண்டி தான் வேணாட்டார்ல, வானவில் குறுப்புன்றுவாங்க, அதனால பிரச்சனை ஆகும்.
நீ என்ன எடுத்து என்ன யூடியூப்ல போட போறியா, பேஸ்புக்ல போட போறியா? நீ தானே நீ வச்சுக்க போற. மத்தவங்க அவங்கள கூட எல்லாம் எடுத்து தானே தூக்கி யூடியூப்ல போட்டுக்க.
இப்ப எதுக்கு இப்ப தேவையில்லாத உனக்கு சந்தேகம்? நான் தான் அவ கூட படத்துக்கே போலன்னு சொல்லிட்டேன்ல.
இது எப்படி நீயும் நேற்று படத்துக்கு போயிருக்கா, அவளும் நேற்று படத்துக்கு போயிருக்கா, பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க, காசு கொடுத்துருக்க.
ஏய் அவ போன தேட்டர் வேற, நான் போன தேட்டர் வேற, எனக்கு இது வேர்க்குது. முதல் நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம வந்த?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, தேட்டர் வேற வேறையா இருந்தாலும் டிக்கெட் எடுத்து கொடுத்தது யாரு, பிரியாணி வாங்கி கொடுத்தது யாரு?
கொஞ்சம் தள்ளு, ஃபேன் காத்து வரட்டும், வழிய விடு, தேவையில்லாம போட்டுக்கிட்டு.
எதுக்கு?
ஏற்குது எனக்கு. இப்ப சம்பந்தம் இல்லாம நான் கேட்கிறேன், உன்னை விட்டுதான் நான் படத்துக்கு போகல போகலன்னு சொல்லி 1000 தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். அதையும் மீறி நீ படத்துக்கு போனா போனேன்னு சொன்ன. நான் ஆமா அப்படி போனா என்னதான் தப்புன்னு கேட்டா உடனே அவ கூட தான் படத்துக்கு போனேன்னு அர்த்தமா?
நீ என்னை கூப்பிட்டு இல்ல, நான் மரியாதைக்கு என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ சரி பசங்களோட ஜாலியா நீ அத்தையை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வருவேன்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டாம்னு சொன்னேன்.
அதுக்கு தானே அப்புறம் படத்துக்கு போறோம், வேற எதுக்கு போறோம்?
அப்புறம் என்ன வெண்ணைக்கு நீ அங்கிட்டு போட்டு கொடுத்தா அப்ப எனக்கு வேற போட்டு டிக்கெட்டை போட்டு நீ குடுத்துக்க வேண்டியதானே? நானும் வாட்டுக்கு நான் வாட்டுக்கு போய் படம் பார்த்துட்டு இருப்பேன்ல.
இன்னைக்கு சாயங்காலம் போறோம் நம்ம போறோம்ல, அப்புறம் என்ன?
யார் உன் கூடயா?
அப்புறம்
நல்லா துப்பிடு மூஞ்சி நடந்து. இன்னொரு வாட்டி உன் கூட படத்துக்கு வந்தாலும் நல்லா மரியாதை கெட்டு போறியா? எனக்கு படத்துக்கு போக
ஏய், நான் உண்மையிலேயே நேற்று வந்து ஃப்ரெண்ட்ஸோட போனேன். எனக்கு அது கூட சுதந்திரம் கிடையாதா?
யார் நீ ஃப்ரெண்டோட போனியா?
ஒரு நண்பைங்க கூட சேர்ந்து படத்துக்கு போறதுக்கு.
உன் நண்பன் கூட போன்னு சொல்லி தான் நான் விட்டு கொடுத்தேன். நீ எங்க படத்துக்கு போன?
நண்பைங்க கூட தான்ப்பா போனேன். உங்க தலைமையில சத்தியமாப்பா நண்பைங்க.
என் தலைமையில சத்தியம் பண்ணா அப்புறம் அடிச்சு போடுவேன் நான். என்னை கையை உங்க கூட சொல்லிட்டேன். நான் அங்க இருக்க முடியாதோட அங்க இருந்து உங்க கூட வர முடியாது. எனக்கு நான் தேவையா? ஏன்னா ஆவுன்னா சண்டை உங்க அம்மா விட்டு இருக்கிறதுனால தானே நீங்க ஆவுன்னா சண்டை போட்டு வர்ற.
உன்னை யார் வர சொன்ன?
இப்ப ஆசாரியை கூப்பிட்டு வந்து சாப்பாடு சரி பண்ணி வீட்டை போட்டு சாவி எடுத்து போறேன் நான். நீ எப்படி இங்க வர்றேன்னு நான் பாக்குறேன். அங்க போறியா?
எதுக்கு
அங்க போய் இருந்துக்க. அங்க ரெண்டே நாளா நீ பையன் தூக்கிட்டு நீ திரும்பி வந்துருப்ப, சரியா? எதுக்கு சண்டை போட பதில் சொல்லாம டீ கடைக்கு போயிட்டு வர? எதுக்கு என்ன வேகத்துக்கு நீ இங்க வந்த?
டீ கடைக்கு போயிட்டு வரேன்டா சொன்னேன் நானு.
அப்புறம் என்ன சொன்ன?
எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பும்போது பாத்தீங்களா, என் மாத்திரை முத கொண்டு எடுத்து வச்சிருக்கேன்ல.
பாத்துட்டு போனேன்ல நானு. நீ வெறும் மாத்திரம் தான் எடுக்கிறேன்னு நான் பார்த்தா
எதுக்கு? எனக்கு தான் இருக்க பிடிக்கல, மாத்திரை எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த இருங்கடா சக்கரை மாத்திரை பாத்துக்கங்க, இதையும் எடுத்துட்டு வந்துட்டேன் நான். எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டேன். என் கண்ணாடி கொஞ்சம் ரீல்ஸ் ரீல்ஸ் பண்ணிட்டு சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்து வருவேன் இல்லை. உனக்கு என்ன அதுக்குள்ள என்ன அவசரம்? சண்டை போட்டு அப்படியே ரெண்டு பேரும் என்ன பிரிஞ்சே போயிட போறோமா?
கேள்வி கேட்டா பதில் தெளிவா கொடுத்துட்டு தெளிவா கிளம்பி வரணும். நீ ஒவ்வொரு வாட்டி சண்டை போட்டுட்டு வருவ, நான் பேசாம விட்டுட்டு கம்முட்டு இருக்கணும். இந்த மாதிரி நான் சண்டை போட்டு போனா நீ சும்மா இருப்பியா?
நான் கேட்கிறேன்,
நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனா என்ன பண்ணுவ நீ? நீ நான் போயிட்டு வந்துடுவ சாயங்காலம், நான் வரவே மாட்டேன்.
நானும் எங்க அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்.
அததான் சொல்றேன். நீ சண்டை போட்டு சாயங்காலம் வந்துருவ, இல்ல மத்தியானம் வந்துருவ. நான் கூட வரமாட்டேன், என்ன பண்ணுவ? அப்புறம் அங்க வந்து கெஞ்சுவியா நீ பாபான்னு?
எனக்கு அன்னைக்குதான் முழு சுதந்திரம் சொல்லிட்டு நான் அங்கேயே இருந்துருவேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்படியா? உனக்கு சுதந்திரமா? எனக்கு தான் சுதந்திரம் அன்னைக்குன்னு கிடைக்கும். உனக்கு அப்படியே காலையில
சரி, நான் கேட்கிறேன், படத்துக்கு தானே இப்ப யார் கூட போனேன்? அவங்களை என்னைக்காவது இது வரைக்கும் 6 வருஷமா படத்துக்கு நான் கூட்டு போயிருக்கேனா? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நான் அப்படி போயிருப்பேங்கிறது இவ எப்படி நம்பலாம்?
சரி இதே வார்த்தை நான் சொல்றேன், பாலாவும் படத்துக்கு போறது இல்ல, எதுவும் அவனுக்கு குடும்பம் கூட எதுவும் இல்ல.
ஒரே வார்த்தை கேட்கிறேன், இவன் குற்றாலத்துக்கு ஐயா ஆனா ஊனா என்னடா பாலா பாலான்னு சொல்லி பாலா விரட்டுக்கிறேன்.
அப்ப நீ எவ்வளவு சொல்லி போதும், அப்புறம் நான் அவளை தான் சொல்ல முடியும், வேற எவ்வளவு சொல்ல முடியும்? உன்னைய சொல்ல முடியும்.
நான் அவ கூட போனாதானே நான் கேட்கிறேன். அப்படி நினைச்சிருந்தா சினிமாவுக்கு தான் போவோமா? ஏன் குற்றாலத்துக்கு போக மாட்டோமா? ஒரு 4 நாளைக்கு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா நீ என்ன என்னை தலையை போட்டு இது பண்ணிருப்ப போறியா?
அதே மாதிரி அவனை போய் தாராபுரத்துல பாத்துட்டு பிள்ளையோட பாத்துட்டு வரேன்னு சொன்னா நீ என்ன தலையை சீக்கிரம் போறியா என்னைய?
தாராளமா போயிட்டு வா தாயி, உன்னை நான் கண்டிக்கிறதுக்கு எதுக்கு?
அப்படியே உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணிடு. அப்படியே உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி தாராளமா போயிட்டு வா, என் தாய் மேல ஆனு சொல்லி சத்தியம் பண்ணு.
சத்தியம்லாம் கேட்காத, உனக்கு விருப்பப்பட்டா நீ போ தாராளமா.
அப்புறம் எதுக்கு நீ சொல்ற?
இல்ல நான் கேட்கிறேன், அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு படத்துக்கு போகணும்னு அவசியமா? இல்ல வேற எதுவும் கள்ள புண்டாடி எதுவும் கூட்டு படத்துக்கு போறேன்னா? ஏன் முன்னாடி கூட தான் நான் படத்துக்கு போறேன்.
அதே மாதிரி என் புருஷன் கூட தான் நான் படத்துக்கு போறேன்னு சொன்னேன். என் புருஷன் தான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன்.
சரி, என் குடும்பத்துக்கு தானே நான் பிரியாணி வாங்கி கொடுத்தேன், வேற யாருக்குமா வாங்கி கொடுத்தேன்?
பாலாக்கு செல்போனே இல்லையா நான் வாங்கி கொடுத்துட்டு போறேன், என்ன தப்பு? புருஷன் தானே அவன், புள்ள கொடுத்தவனுக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுக்க வேண்டாமா? இல்ல வாங்கி கொடுக்க வேண்டாம்.
இப்பயுமே இந்த போனை எடுத்துட்டு வந்திருக்க எதுக்குன்னா, என் மகன் கேட்டேன், அவனுக்கு நான் கொடுக்க போறேன்.
அப்படியா?
அவனுக்கு போன் சரியில்லையா?
இன்னொரு ஓப்போ இருக்குல்ல, அதை கொண்டு பாலா கொடுத்துக்கிறேன்.
இங்க வர வீப்புத்தனம் பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஏ நான் என்ன சொல்றேன், நீ இங்கிட்டு கூட நான் அங்கிட்டு கொடுக்குறேன். நீ என்ன எனக்கு தெரியும், இனிமே நான் உன்னை தாங்கிக்குவேன். ஏன்னா காலம் விட்டு நீ எனக்கு இருப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு போச்சு. அதனால அவனை எப்பவுமே நான் தொட்டும் தொடாமே பட்டும் படாமே நான் வச்சுக்கிறேன் இனிமே.
நான் எதா இருந்தாலும் சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
சரியா?
ஒரு தடவை நீ காலை எடுத்து வச்சு வீட்டை விட்டு தாண்டி படி தாண்டி போயிட்டேன்னா உன்னைய திருப்பி இந்த வீட்டு பக்கம் நான் சேர்க்க மாட்டேன்.
அப்புறம் என்ன வெண்ணைக்கு ஆகும்னா ஒரு நாள் வாரத்துக்கு 10 வாட்டி நீ ஓடுறிய காலை கப்பையை கட்டி கப்பையை கட்டி, அப்ப உன்னே வீட்டுக்கு ஒரு நாள் போகணும்.
நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே போறேன், என் வீட்டுக்கு போறேங்க, என் குடும்பம்.
எதுக்கு? நானும் அதே தான் சொல்லிட்டு தானே போறேன். நான் பாலா பார்க்க போறேன், பாலா பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தானே சொல்லாம போறேனா?
அவனை வேணாண்டு தானே வந்தேன். அவன் நடவடிக்கை எதுக்கு?
அவளை இவ்வளவு வேணாம் தானே நீ வந்த, இவ வேணாம் எனக்கு எதுவுமே இல்லைன்னு நீ வந்த.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பேச்சு பேசக்கூடாது. நான் என் குடும்பத்தோட தான் இருந்தேன்.
எது திருச்செந்தூர் முருகன் ஆணையா யாருமே இல்லப்பா, நான் வந்து என் குடும்பத்தை விட்டு தனியா வந்துட்டேன், எனக்குன்னு யாரும் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னியா சொல்லலையா?
நீ
அதை மட்டும் முருகன் மேல சத்தியம் பண்ணி சொல்லிடு.
சரி, நான் ஒண்ணு சொல்றதை கேளு. இப்ப உள்ள சூழ்நிலைக்கு நான் என் குடும்பத்தோட போற நிலைமையில இல்ல. அவ ஒரு பிரச்சனையில இருக்கா. எப்ப பார்த்தாலும்
இப்ப இருக்கிற சூழ்நிலை நான் பாலா கூட போற நிலைமையில தான் நான் இருக்கேன். ஏன்னா உடனே நான் நம்ப மாட்டேன், நீ கடைசி வரைக்கும் எனக்கு இருக்கவும் மாட்டேன். அந்த நம்பிக்கை எனக்கு போச்சு. அதனால நான் பாலா.
சரி, இப்ப நான் எங்க அம்மா மேல சத்தியம் பண்றேன். நான் நேற்று சுமி கூட படத்துக்கே போகல, பிரியாணி வாங்கி கொடுக்கல. எங்க அம்மா மேல ஆணை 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 சத்தியம் பண்ணிட்டேன்.
திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியமா?
முருகன் மேல சத்தியமா, என் தலை மேல சத்தியமா நான் போகல. நான் நானா தான் போனேன், முத்துப்பாண்டி கூட தான் போனேன்.
அப்புறம் எதுக்கு அவ லைவ்ல உட்காந்துக்கிட்டு நீ வந்து டிக்கெட் போட்டு கொடுத்தா பிரியாணி வாங்கி கொடுத்தேன்.
ஏய், அவ 1000 சொல்லுவா, அவ வாயை திறந்தாலே இப்ப வர வர பொய்யா பேசுறா.
அப்போ உன்னை புருஷன் சொல்றது பொய் தானே? அதுவும் கண்டக்ட் தானே?
எதுக்கு இந்த பேச்சு பேசக்கூடாது?
அப்புறம்
சினிமாவுக்கு நானும் அவளும் சேர்ந்து போலன்னா அதோட முடிஞ்சு போச்சு.
அவன் வாயை திறந்தாலே பொய் தான், அவ புருஷன் சொல்றது பொய் தானே?
இங்க பாரு, ஒரு சாதாரண அல்ப விஷயம், படத்துக்கு போறேன்னு சொன்னது.
எது சரி,
படத்துக்கு போனது நான் போகவே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டேன்ட்டேன். நானு முத்துப்பாண்டி கூட செல்ஃபி எடுத்து போட்டா அவங்க வீட்டுல ப்ராப்ளம் ஆகும், அவர் இன்ஸ்டாவில போய் கழுவி ஊத்துறாங்கன்னு சொல்லிட்டேன் நான் போகல. அவர் கூட போனதை காட்டிக்கிறல.
நீ என்ன மீடியாவுக்கு நீ போட போறியா?
நான் போன
நீயே போட்டா நான் போட விட மாட்டேன். அவங்களாம் உன் ஃப்ரெண்டே, நீ போடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்ல. எல்லாரும் கூட எடுத்த நீ ஏன் முத்துப்பாண்டி தான் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஏன் நீ முத்துப்பாண்டி கூட போட்டாங்களே? ஏன்டா காமிச்சிருக்கலாம்ல?
அவர் முகத்தை மீடியாவுக்குள்ள காட்ட வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஏன்டா நீ போட்டா வந்து காமிச்சிருக்கலாம்ல? இந்த பாருப்பா முத்துப்பாண்டி நாங்க படத்துக்கு போடணும்னு சொல்லி காமிச்சிருக்கலாம்ல.
அங்கதான் என் மதிய நான் கடை கொடுத்துட்டேன், போட்டோ எடுக்கல. அவ கரெக்டா வேணும்னே இப்படி பண்ணுவான்னு சொல்லி நான் நினைச்சேன்னா, இது நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு உண்டான சதி. நீ நல்லா புரிஞ்சுக்க. நானும் படத்துக்கு போக வேணும்னே அவளும் அதே அந்த காலைல ஓப்பனிங் ஷோக்கு வந்து என் மகனை கூட்டிட்டு போக, பிரியாணி வேணும்னே சாப்பிட்டு நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு 6 மணிக்கு மேல லைவ்ல அவன் சொல்ல, எல்லாமே உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு நடந்த நாடகம்.
இப்ப இங்க இல்ல, கைய விடு முத, கைய விடு.
நான் உன்னை இப்பயும் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இதோட சரி, நீ வீட்டை பக்கத்து நீ சாயங்காலத்துல அந்த கறியை புடிச்சிட்டு வர்றேன், நான் கோழியை புடிச்சிட்டு வரேன், கோழியோட கொட்டையை புடிச்சிட்டு வரேன் வந்துடா. இங்கே இருந்துக்க, நான் அங்கேயே போய்க்கன்னு சொல்லிட்டு போறதுதான் வந்தேன். இன்னொரு வாட்டி வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்ச கால் எது
ஏய், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இங்க பாருங்க, என்னை வேணாங்கிறவ அங்கேயே இருந்துட்டு கதவை பூட்டி லாக் போட்டு பூட்டை போட்டு வீட்டுக்குள்ள இருக்கணும்.
இங்கே இங்க
நான் தான் துணிமணி அப்புறம் எடுத்துட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு என்னைய தேடி நீ இங்க வரணும்?
அந்த வராதுன்னு சொல்லிதான் இங்க வச்சு உங்க அவசரம் மாட்டா சொல்லிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன் நான். சரியா?
வராதன்னு சொல்றதுக்காக இவங்க வந்தாங்களாம்.
நீ எதுக்கு வர்ற?
இதை நாங்க நம்பணுமா?
நான் வீட்டை அப்படின்னு ஊருக்கு போறேன்.
நான் இல்லாட்டினா வருமானம் இல்லை, யூடியூப்ல நான் சம்பாரிச்சு கொடுத்தாதான் காசு. அதுக்காகத்தான் இப்ப அங்கிருந்து என்னை தேடி வந்திருக்கான்.
அப்படியா? எத்தனை வாட்டி உன்னை இந்த வீட்டுக்கு வந்து நான் எத்தனை மாசம் ஆச்சு?
அப்புறம் இப்ப வந்திருக்கீல, இப்ப இந்த வந்துட்டீல, இப்ப இவனுடைய திட்டம் என்ன நான் சொல்லவா?
எப்ப நீ சும்மா சும்மா நீ என்னோட இங்க யோசிச்சுட்டு வரல எல்லாம் உலகத்துல பொம்பளை தான் முதல்ல ஆள் விட்டு போவா.
ஏ இரு இரு இரு, உன் திட்டத்தை நான் சொல்றேன், உடச்சு விடுறேன், இரு ஒரு நிமிஷம் இரு. அதாவது நேத்து அவ போய் பிரியாணி சாப்பிட்டுட்டா. அவளே சாப்பிட்டாலோ இல்லை நான் வாங்கி கொடுத்தேனே வச்சுக்கிடுவோமே. அதே மாதிரி படத்துக்கும் போயிட்டா, நானும் அவளும் சேர்ந்து போயிருக்கோம்னு சொல்லி இவன் நினப்பு அப்படியே வச்சுக்கிடுவோமே. இப்ப இவ என்ன தெரியுமா நினைச்சு வந்திருக்கா, நேத்து படத்துக்கு போயிட்டாங்க, பிரியாணி சாப்பிட்டாங்க, இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையா இவங்க குடும்பத்தோட சேர்ந்து குற்றாலம் போகலாம், இல்ல இவர் குடும்பத்தோட போய் ஒண்ணு சேர்ந்துடலாம். இவரை இப்படியே விட்டா நம்மளுக்கு வர்ற வருமானமும் போயிரும், இவரும் பிரிஞ்சு அவர் குடும்பத்தோட போய் ஜாயின் பண்ணிடுவாரு. அந்த ஒரு திட்டத்துல தான் நீ வந்திருக்க.
எப்ப போற குடும்பத்தோட?
இப்படியே அவரை விட கூடாது,
ஏ எப்ப போற குடும்பத்தோட? எப்ப போற? எதுல கையெழுத்து போடு, எதுல கையெழுத்து போட்டு தரணும்?
இப்படிலாம் பேசக்கூடாது. அப்புறம் நான் போயிடுவேன். ஏய் நான் சமாதானமா போறேன், பிரச்சனை வேணாம்.
எது சமாதானம்?
என் தங்கச்சி
எதுல கையெழுத்து போட்டு தரணும்? உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல. மீடியாவுல நீயும் பேசாத நானும் பேசாத, எதுல கையெழுத்து போட்டு தரணும் சொல்லு.
அப்படியா அந்த அளவுக்கு வந்துட்டியா?
ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு போறதுக்கு பேசுறதுக்கு தான் வந்தேன்.
சரி, ஒண்ணும் இல்ல, நல்ல விஷயம்தான்.
ம்
கடவுளா பார்த்து இன்னைக்கு சுதந்திர தினம், எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்ச மாதிரி எனக்கு இன்னைக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது. பத்திரத்தை வாங்கிட்டு வா, உட்காந்து எழுதுவான்.
சரி. ம் அதுக்கப்புறம் வந்து நீ எதுவும் இது பண்ணிடக்கூடாது.
இல்ல யாரையாவது வக்கீல கூப்பிடு. இன்னைக்கு கோர்ட்டு லீவு தான், என் மாப்பிள்ளை வீட்டுல தான் இருப்பேன், அவனை போன் பண்ணி வர சொல்றேன்.
அதனால அதுக்குதான் இங்க வந்தது.
சரி, ஆமா,
அவர் எப்படி ஆபீஸ்ல தானே இருப்பாரு, வர சொல்லு. உங்க அம்மா வீட்டே வச்சு பேசி டைப் அடிக்க சொல்லி வர சொல்லு.
சரி
சாயங்காலம் லைவா போட்டுட்டு நான் என்ன, நான் வீடியோ கூட போட முடியல, நான் எனக்கு உடம்பு முடியல நேத்துல இருந்து.
சரி,
நான் என்ன பண்ணா அவரை வச்சு பேசி கீசிட்டு இதுக்கு என்ன முடியும்னு கட்டிக்கலாம்.
தாராளமா
நீ சும்மா சும்மா லொடுக்கு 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 லொடுக்குன்னு வருவ, நான் அப்படியே கதவை திறந்துட்டு உட்காந்துருக்கேன்.
தாராளமா, இப்பயே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவரை வர சொல்றேன். மக்களே ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க. இப்ப நான் கிளம்புறேன், என் மாப்பிள்ளைக்கு போன போடுறேன், பத்திரத்தை வாங்குறேன், இங்க வச்சு எழுதுறேன். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பத்திரத்தை வாங்கி எழுதும் போது உட்காந்துக்கிட்டு இல்லைங்க எங்கங்க என்னங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
எனக்கு என்னென்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். நான் வாழாட்டினாலும் நான் வந்து வீடு வாங்கி கொடுக்குறேன்னா நான் கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லலாம்.
அதெல்லாம் பேசுறவங்களை வச்சு பேசுவோம்.
யாரை வச்சு பேச போறேன்?
யாரை வச்சு பேசுனா அந்த பேச்சு பேசாத.
யாரை வச்சு என்னை கூட்டிட்டு வந்த மதுரைக்கு? யாரை வச்சு என் கூட வாழ்ந்தாங்க?
உனக்கு கொடுக்க வேண்டியது அவ்வளவுதானா, இல்லை இன்னும் கொடுக்கணுமா, இல்லை அக்ரிமெண்ட் படி 6 வருஷம் வாழ்ந்ததுக்கு உனக்கு எவ்வளவு செய்யணுங்கிறத முடிவு எடுப்போம்.
சரி
அவர் என்ன சொல்றாரோ ஜட்ஜ்மெண்ட், அதாவது நம்ம வக்கீல் சொல்றதா தீர்ப்பு.
சரி, வர சொல்லு மாப்பிள்ளைய, வர சொல்லு. சரி வர சொல்லு மாப்பிள்ளைய, வச்சு
மாப்பிள்ளையே வருவாரு, இல்லைனாலும் இங்க சுப்பிரமணியபுரத்துல எங்களுடைய ஆளுங்க இருக்காங்க, அவங்கள
ஆளுதான் உன்னை துப்புவாங்க. ஏற்கனவே கேட்டா கூட்டிட்டு வந்து எடுத்துருவாங்க. எதுக்கு அவங்கள போய் இருக்கிற? அவங்க அவங்க பாட்டுல அவங்க இருக்காங்க.
சரி வக்கீலை வர சொல்றேன்.
வக்கீல வர சொல்லு முதல்ல.
என் மாப்பிள்ளைய கூப்பிடுறேன். டேய் மாப்பிள்ளையில
எனக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்பணும். திருப்பி அவர் வர சொல்லு முதல்ல. வீடியோ கட் பண்ணு.
இந்தா வர சொல்றேன். டேய் மாப்பிள்ளையில அவசரப்படாதீங்க, இன்னைக்கு ஒரு நல்ல காலம் நம்மளுக்கு பிறக்குது. இன்னைக்கு தாண்டா இருக்கு இவளுக்கு நான் ஆப்பு. இவளா என்னை தேடி வந்திருக்கா. இவ வந்ததோடைய நோக்கம் என்ன, இதோடைய பின்னணி என்ன, இது இந்த பணத்தை வாங்கிட்டு போறதுக்கு தான் வந்தாளா, இல்லை திருப்பி என்னை சமாதானம் பண்ணி என்னை கூட்டு போக போறாளாங்கிறத ஜஸ்ட் ஒரு மத்தியானத்துக்குள்ள உங்களுக்கு நான் சொல்றேன்டா. முடிஞ்சா லைவாவே போட்டு காட்டுறேன்டா. ஓகேவா நட்புகளே, பாய்.